வணக்கம். இந்த ராமருடைய அவதாரமும் ராமாயணமும் நாரதரால் தான் நடந்தது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புறீங்களா? அதை பத்தின கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ராமர் ஒருமுறை தேவலோகத்துக்கு சென்று இந்திரலோகத்துக்கும் சென்று சுற்றி இருந்து பார்த்துட்டு இருந்தாராம். போகும்போது அவர் வழக்கம் போல ஓம் நமோ நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டே போனாராம். வர்ண பகவன் அந்த பக்கத்துல தன்னோட குழந்தையோட விளையாண்டுட்டு இருந்ததுனால நாரதர் வர்றத கவனிக்காம அவர் கூறின நாமத்தையும் கவனிக்காம குழந்தையோடைய விளையாண்டுட்டு இருந்தாராம். இதனால சினம் கொண்ட நாரதர் என்ன பண்ணாரு தெரியுமா? வருண பகவானே, நீ ராம நாமத்தை நீ அலட்சியப்படுத்திட்ட, அதனால உன்னோட குழந்தைய உன்னை விட்டு கண்டிப்பா பிரிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டாராம். இதனால ரொம்ப வருத்தம் அடைஞ்ச வர்ண பகவான், நான் இதுக்கு வந்து எந்த ஒரு பரிகாரமும் கிடையாதா நாரத பகவானே, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாராம். அதுக்கு நாரதர் சொன்னாராம், எல்லாமே ஒரு நன்மைக்கு தான், எல்லாமே நாராயணனோட செயல்தான். உன்னுடைய மகன் கட்டாயமா ஒரு நல்ல ஒரு மனிதனா பிறந்து ராம காவியத்தையே எழுதக்கூடிய ஒரு மகனாக பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். இது கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே போக இந்த வருண பகவானுடைய மகனாக பூலோகத்துல ரத்னகிரி அப்படிங்கிற ஒரு மகனாக பிறந்தார். இந்த ரத்னகிரிக்கு தன்னுடைய முன்ஜென்மம் எல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. அவரு தன்னுடைய குடும்ப கஷ்டத்தை போக்குறதுக்காக தினமும் காட்டுல வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் திருடி சம்பாதிச்சுட்டு இருந்தாராம். அப்படி ஒரு முறை நாரதர் இவரோட வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை கொண்டு வர்றதுக்காக காட்டு வழியில போகும் பொழுது ரத்னகிரி சந்திச்சு, ரத்னகிரி வந்து நாரதர் கிட்ட வழக்கம் போல எல்லார்கிட்டையும் கேட்கிற மாதிரி உங்ககிட்ட இருக்கிற காசெல்லாம் கொடுங்க அப்படின்னு மிரட்டினாராம் கத்தியை காட்டி. ஆனாலும் ரத்னகிரிக்கு எல்லார்கிட்டையும் மாதிரி நாரதரை அணுக முடியல. ஒரு தெய்வ கடாட்சம் தெரிகிற மாதிரியே ஒரு நினைப்பும் இருந்தது. ஆனாலும் தன்னோட திருட்டு தொழில அவர் விடவே இல்லை. அதுக்கு நாரதர் கேட்டாராம், நீ ஏன் இந்த மாதிரி திருட்டு தொழில் செய்யற அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவர் சொன்னாரா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன், நான் நிறைய காசு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு தான் நான் இந்த திருட்டு தொழில் தொழில் செய்யறேன். என்னோட வீட்டுல எங்க அப்பா அம்மா மனைவி குழந்தைகள் எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை அமையணுங்கிறதுக்காக நான் இந்த திருட்டு தொழில் செய்யறேன். பேசிட்டு இருக்காம நகையெல்லாம் கொடுங்க அப்படின்னு மிரட்டினாராம். அதுக்கு நாரதர் சொன்னாரா, என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, ஆனாலும் நான் ரொம்ப ஆனந்தமா இருக்கேன். நீ உன்னுடைய பாவங்க மூட்டைகளை தான் நீ சுமந்துட்டு இருக்க, நீ பண மூட்டைகளையோ இல்ல ரொம்ப சந்தோஷ மூட்டையையோ நீ சுமக்கல அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு ரத்னகிரி சொன்னாராம், அப்படிலாம் கிடையவே கிடையாது, நான் ரொம்ப பணக்காரனா இருக்கேன், நான் ரொம்ப செல்வந்தனா இருக்கேன், பாவம்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னாராம். நாரதர் திரும்பியும் இல்ல, நீ செய்யறது எல்லாமே பாவ கணக்கு தான் அப்படின்னு சொன்ன உடனே, சரி அப்படியே பாவ கணக்கா இருந்தாலும் என் வீட்டுல இருக்கிற அம்மா அப்பா குழந்தைங்க மனைவி எல்லாரும் என்னோட பாவத்தை பகிர்ந்துக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு நாரதர் சொன்னாரா சிரிச்சுக்கிட்டே, கிடையவே கிடையாது ரத்னகிரி, கட்டாயமா உன்னோட பாவம் உனக்கு மட்டும்தான், யாரும் உன்கிட்ட வந்து உன்னுடைய பாவத்தை பகிர்ந்துக்கிட மாட்டாங்க, அப்படின்னு சொன்னாராம். ஆனாலும் அவர் நம்பவே இல்லை. சரி, நான் போய் எங்க வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் கேட்டுட்டு வரேன், ஆனா நீங்க எங்கேயும் தப்பிச்சு போயிடாதீங்கன்னு சொல்லி கயிறு வச்சு கட்டிட்டு வீட்டுக்கு போனாராம். வீட்டுக்கு போய் நடந்ததெல்லாம் ச- சொன்ன உடனே அதுக்கு அம்மா அப்பா மனைவி மக்கள் எல்லாரும் சொன்னாங்களாம், நீ காப்பாத்த வேண்டியது உன்னோட கடமை, நீ திருட்டு தொழில் செஞ்சேன்னா அதோட பாவத்தை நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. திரும்பியும் நாரதர் கிட்ட வந்த அந்த ரத்னகிரி கிட்ட நாரதர் சொன்னாரா, உன்னோட பாவங்கள் எல்லாம் பொழியணும்னா ராம ராமா ராமா ராமான்னு ராம நாமத்தை நீ சொல்லிக்கிட்டே இரு, உன்னுடைய பாவம் எல்லாம் போய் நீ ரொம்ப புண்ணிய ஆத்மாவா மாறிடுவ அப்படின்னு. ஆனா ரத்னகிரிக்கு படிப்பறிவே இல்லாததுனால ராமாங்கிற வார்த்தையை கூட உச்சரிக்க தெரியல. அதுக்கு நாரதர் அதோ எதிரில் இருக்கிற அந்த மரத்தோட பேர் என்னன்னு கேட்டாராம். அவரும் மரா அப்படின்னு சொன்னாராம். உடனே இதையே சொல்லிக்கிட்டே இரு, நல்லது நடக்கும் அப்படின்னு நாரதர் போயிட்டாராம். அதுல இருந்து வால்மீகி ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து மரா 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 மராமன்னு சொல்ல சொல்ல அந்த மராங்கிற வார்த்தை ராமான்னு மாறி தன்னையே மறந்து தன்னை சுற்றி புற்று வளர்றத கூட கவனிக்காம அந்த அளவுக்கு ராம நாமத்துல லயிச்சு போனாராம் ரத்னகிரி. அந்த வழியா வந்த சப்தகிரிகள் தன்னோட ஞான கண்ணுல பார்த்து புற்றுக்குள்ள இருந்து ராமநாமம் வரதை பார்த்து வால்முகி எழுந்து வா அப்படின்னு சொன்னாங்களாம். வால்முகி அப்படின்னு சொன்னா சமஸ்கிருதத்துல ரத்ன வால்முகி அப்படின்னு சொன்னா சமஸ்கிருதத்துல புற்றுக்குள் இருப்பவனே அப்படின்னு அர்த்தங்க. வால்முகி உடனே புற்றுல இருந்து வெளியே வந்த உடனே அவரு தன்னுடைய முன்ஜென்மத்துல எப்படி இருந்தாரு அப்படிங்கறத சப்தகிரி விளக்குனாங்க. அவர் வேற யாரும் இல்ல, வர்ண பகவானுடைய மகன், நாரதரால் சாபிக்கப்பட்டு பூலோகத்துக்கு வந்து ரத்னகிரியாக திருடனாக இருந்து பின்பு நாரதரால் புண்ணியத்தை வாங்கி ராமநாமத்தை ஒழித்து ராமாயணத்தை எழுதின அதே வால்முகி தான் அந்த ரத்னகிரி திருடன். திருடனாக இருந்து ராமநாமத்தை சொல்லி தன்னுடைய பாவத்தெல்லாம் போக்கி அந்த ராம காவியத்தவே படைச்சிருக்காரு நம்ம வால்முகி. வால்முகி எழுதின இந்த ராமாயணம் ஒன்று இரண்டு நாட்கள் மட்டுமில்ல, பல நாடு உலகம் முழுவதும் பரவி நம்ம பரவலா ராமநாமத்தை நம்ம படிச்சிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் பல அரிய தகவல்கள் இருக்கு. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.